இங்க பாருங்க, நிறைய மாடு இங்கதான் நல்லா பட்டியல பாருங்க எவ்வளவு மாடு இருக்குதுன்னு. பட்டி பூரா பாருங்க, எல்லாம் பர்கூர் மாடே தான்.
ஆமாங்க.
நாலு நாள் ஆகுமாண்ணா மலையில இருந்து இங்க ஓட்டு வந்துருவீங்க?
ஆ, கர்நாடகால இருந்து ஓட்டி வராங்க. நாலு நாள். ஆ, நாலு நாளா ஓட்டி நடந்து ஓட்டிட்டு வந்து இங்க விற்பாங்க.
நாலு நாளா.
ஆமாங்கண்ணா.
இப்போ வந்து மாடு சந்தை போற முன்னாடி வந்துருவீங்களா?
இல்லைண்ணா, சந்தை இன்னைக்கு திங்கக்கிழமை நைட்டே இங்க வந்துருங்க. செவ்வாய்க்கிழமைல இருந்து சந்தைங்க.
ஒரு மாட்டு கொம்பையும் பாருங்க எப்படி இருக்குது மட்டும் பாருங்க, கொம்பு மட்டும். மாடு அப்படியே பயங்கரமா இருக்குதுங்க, ஃபுல்லா பயங்கரமா இருக்குது பாருங்க, ஃபுல்லா மாடு. இது வரைக்கும் எத்தனை காலை வாங்கியிருப்பீங்க?
நான் இது வரைக்கும் பதினஞ்சு காலை வாங்கியிருக்கிறேங்க.
பதினஞ்சு காலை வாங்கிக்கிறீங்க.
பதினஞ்சு காலை வாங்கி அது போக எங்க சுற்று வட்டாரத்துல இருந்து வந்து ஒரு ஐம்பது காலை வந்து ஏத்திட்டு போயிட்டாங்க.
சுத்தோட வாங்கிக்கிறீங்க. ஆ
இன்னொரு பதினஞ்சு காலை.
பர்கூர் மாட்டு சந்தையில கூட்டத்தை மட்டும் பாருங்க எவ்வளவு கூட்டம்னு. இப்போ நம்ம எங்க வந்தோம்னு பாத்தீங்கன்னா மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். குதிரை சந்தை வீடியோ முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டு சந்தைக்கு வந்துட்டோம். குதிரை சந்தை வீடியோ பார்த்துருப்போம். இப்போ வந்து மாட்டு சந்தை வந்துட்டோம். பர்கூர் மாடு, பர்கூர் மாடு, நாட்டு மாடு எல்லாமே இருக்குது. இங்க பாருங்க, குதிரை சந்தை வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பர்கூர் மாடு வீடியோ பாருங்க. பர்கூர் மாடு எல்லாம் அந்த அங்கே முன்னாடி இருக்குது, அதையும் காட்டணும் நம்ம. இது வந்து உள்ள நம்ம வந்தோன்னு கொஞ்சம் அங்கே பாருங்க, பர்கூர் மாடு சும்மா உள்ள மேய்ச்சல் விட்டுக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ மாடு இருக்குன்னு மட்டும். பின்னாடி ஒரு மாடு நிற்கும், அந்த மாடு கண்டுக்காதீங்க. மகள் இங்க பாருங்க, ஃபுல்லா நாட்டு மாடு, பர்கூர் மாடு எல்லாமே வச்சுக்கிறாங்க. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேய விட்டுருக்குறாங்க. சுத்தியும் பாருங்க, அங்க எல்லா பக்கம் மாடு தான் நிறைய இருக்குது. போய் பாருங்க, மாட்டு சந்தை தான் மக்கள் வந்திருக்கிறோம். அடுத்து குதிரை சந்தை முடிச்சுட்டு மாட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். இங்க பாருங்க, நாட்டு மாடு தான் எல்லாமே. நாட்டு மாடு, நாட்டு மாடு, பர்கூர் மாடு, பர்கூர் மாடு தானே எல்லாமே முக்கால் எல்லாம் கலந்து இருக்குது. பாருங்க, இந்தாண்ட எல்லாமே இருக்குது. எல்லாம் மாடு வாங்க நிறைய பேர் வந்துருக்குறாங்க. இங்க பாருங்க எவ்வளவு மாடு இருக்குதுன்னு. எல்லாமே மழை ஈரத்துக்கு பார்த்தீங்கன்னா மேயல, எல்லாம் சும்மா நிக்குது. இங்க பாருங்க, இந்தாண்ட மாடு எத்தனை மாடு இருக்குது பாருங்க. நாட்டு மாடு, பர்கூர் மாடு எல்லாமே கலந்து இருக்குது. நிறைய மாடு இருக்குது பாருங்க. பாருங்க, இதெல்லாம் பர்கூர் மாடு, பர்கூர் மாடு, ரெண்டு நாட்டு மாடு எல்லாம் இருக்குது. இந்த பிரவுன் ஒயிட்ல இருக்கிற பார்த்தீங்கன்னா பர்கூர் மாடு எல்லாமே. ஒரு நாட்டு மாடு பாருங்க, இங்க நாட்டு மாடு தான் இருக்குது நிறையா. பாருங்க, பர்கூர் மாடு, நாட்டு மாடு எல்லாம் கலந்து இருக்கு மக்கள். எவ்வளவு மாடு இருக்குது பாருங்க. எல்லாம் பர்கூர் மாடு, நாட்டு மாடு எல்லாமே தான் கலந்து இருக்குது. மாட்டுக்கு பாத்தீங்கன்னா கயிறு எல்லாமே இருக்குது. கயிறு, சங்கிலி, சலங்கை எல்லாமே இருக்குது. மாட்டுக்கு தேவையானது பாருங்க, எல்லாமே இருக்குது. பாருங்க மாடு எவ்வளவு மாடு இருக்குது பாருங்க. எல்லாம் பட்டியல் நிறைய அடைச்சிட வச்சுக்கிறாங்க. ஃபுல்லா ஒவ்வொரு பட்டியல பாத்தீங்கன்னா எல்லாம் இருபது முப்பது மாடு இருக்குது. பாருங்க, ஃபுல்லா பட்டியல தான் நிறைய மாடு இருக்குது. எல்லாம் பர்கூர் மாடு தான் மக்கள்.
பாருங்க, பர்கூர் மாடு நாட்டு மாடு எல்லாமே வச்சுக்கிறாங்க ஒரு பட்டியிலையும். இங்க எல்லாமே கலந்து இருக்குது மக்கள். சந்தான பார்த்தீங்கன்னா பர்கூர் மாடவே இருந்துச்சு, நான் காட்டுறேன். இங்க எல்லாம் கலந்து இருக்குது மக்கள். பர்கூர் மாடு நாட்டு மாடு எல்லாமே கலந்து தான் இருக்குது. நீங்க எந்த ஊரு?
அண்ணா நாங்கள் கோயம்புத்தூர்ண்ணா.
கோயம்புத்தூரா? உங்க பேருண்ணா?
அண்ணா சேகருங்க.
சரி.
ஆமாம் அண்ணா நாங்களாம் குழந்தையிலேருந்து வந்துருக்குறோங்க.
எத்தனை வருஷமா மாடு வாங்குறீங்க? குழந்தையில இருந்து வந்து மாடு வந்து வாங்குறதுக்கு வந்துருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க, வாங்குறதுக்கு தான் வந்துருக்குறோங்க.
எவ்வளவு ரேட்டுண்ணா?
அண்ணா ரேட்டெல்லாம் எக்கச்சக்கமாக சொல்கிறாங்கண்ணா.
ரேட் அதிகமா இருக்குது.
ஒரு அளவுக்கு நாங்களும் வாங்கிக்கிறோங்க.
ஆ
ஒரு பத்து கன்று வாங்கி ஏற்றிட்டு போய்க்குதுங்க. இன்னொரு அஞ்சாறு கன்று வருஷம் வருஷம் வந்து வாங்கிடுவோங்க.
வந்து வருஷம் வருஷம் வந்து வாங்கிக்கிறீங்க. இப்ப வந்து கோயம்புத்தூர்ல இருந்து இங்க வந்து வாங்குறீங்க.
ஆமாங்க.
சரிண்ணா. வே ஆ இப்ப வந்து காளை வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாங்க, நான் பொண்ணு வாங்கிக்கிறேன்.
எத்தனைண்ணா?
அண்ணா ரேட்டு வேண்டாண்ணா. அது
இல்ல எத்தனை காளை வாங்கிக்கிறீங்க?
ஒரு கண்ணு வாங்கிக்கணும்.
அண்ணா இன்னும் இப்போ ஒரு ஒரு கன்று வாங்கிக்குதுங்க.
ரெண்டு. ஒண்ணா?
ஆமாங்க, மித்தெல்லாம் அங்க செட்டில்
ஒண்ணு வாங்கிக்கிறீங்க.
மீதெல்லாம் கொண்டே ஷெட்ல கட்டியாச்சுண்ணா.
கட்டிக்கிறேங்க.
அஞ்சு கண்ணு வாங்கிக்கிறோங்க.
சரிண்ணா சரிண்ணா.
அஞ்சு கன்று வாங்கிக்கிறதுங்க. பத்து கன்று நேற்று ஏற்றி விட்டோம்.
இப்போ வந்து அந்தியூர் குருநாதசாமி என்னன்னா ஸ்பெஷலு?
அண்ணா பேசலைன்னா மாட்டு சந்தை குதிரை சந்தை தான் பேசல.
மாட்டு சந்தை, குதிரை சந்தை,
அப்புறம் கடாய் வெட்டி எல்லாம் கறி சாப்பிட்டு போவாங்க.
கடை ரேட்டு. ஓகேண்ணா சரிண்ணா. இங்க வந்து சாமி
ஃபர்ஸ்ட் சாமி போட்டு தேவைப்படுறேன்டா.
இது வரைக்கும் எத்தனை காளை வாங்கியிருப்பீங்க?
ஆனா இது வரைக்கும் பதினஞ்சு காலம் வாங்கிக்கிறீங்க.
பதினஞ்சு காளை வாங்கிக்கிறீங்க.
பதினஞ்சு காலம் வாங்கிக்கிறீங்க. அது போக எங்க சுற்று வட்டாரத்துல இருந்து வந்து ஒரு ஐம்பது காலம் வந்து ஏத்திட்டு போயிட்டாங்க.
சுத்தோட வாங்கிக்கிறீங்க. ஓ
இன்னொரு பதினஞ்சு காலம் அவியலும் வாங்கி கட்டிக்கிறாங்க.
ஆ
மொத்தம் எங்க ஏரியால இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தம்பது காலம் வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிறாங்க கோயம்புத்தூர்ல இருந்து அந்த சுத்து வட்டாரத்தை சுத்தி இருக்கிற அத்தனை பேருமே அது எங்க ஏரியா பூராமே வந்துக்கிறாங்க.
நூற்றம்பது காளை வாங்கிக்கிறீங்க. இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து வரீங்க. எப்படி இன்னைக்கு தான் வந்தீங்களா இல்லை இந்த ஏரியா பூரா வந்துருக்கீங்களா?
ஆமாங்க,
சரிண்ணா. ரெண்டு நாள் வந்து எப்போண்ணா வந்தீங்க?
நாங்க வந்து மூணு நாள் ஆச்சுங்க.
மூணு நாள் ஆச்சுண்ணா.
இன்னைக்கு கிளம்பிடுவோங்க. ஆனா இந்த தேர் வந்து ஒரு வாரத்துக்கு இருக்குங்க.
மூணு நாளா இங்க. சரிண்ணா.
ஞாயிற்றுக்கிழமை மண்ணையில இருந்து அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும்.
மூணு நாளா இங்கே தான் இருக்கிறீங்களாண்ணா?
ஆமா, மூணு நாள் அங்கதான் இருக்கிறேங்க.
சந்தை எத்தனை நாள்ண்ணா இருக்கும்?
ஆ சந்தை ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்குங்க.
ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்குமாண்ணா?
ஆமா, அவ்வளவுதான் காலி.
அதுக்கும் அவ்வளோதாண்ணா. சரிண்ணா. அண்ணா ஆறு மாடு பிடிக்கிறாரு. இதுதான் வாங்கின கண்ணு.
வந்துருச்சப்பா. நம்ம சிங்கார தள்ளுங்க தள்ள தள்ள.
இதான் வாங்கின கண்ணு.
எங்கப்பா படிக்காரு?
பாட்டிக்காரர் அங்கிறாரு அவர்னா.
இந்த கண்ணு தான் அவர் வாங்கிக்கிறாரு பாருங்க. இப்ப பேட்டி கொடுத்தாருல அவரு.
அங்க என்ன காட்டு மன்னார் கோயிலா?
பாருங்க பாருங்க, அண்ணா கண்ணு வாங்கிட்டாரு பாருங்க.
நான் வீடியோ தள்ளுறா.
போடு போடு போடலாம். பல போராட்டம் பண்ணி வாங்கிக்கிற மனுஷக்கால படத்தே போடுவோம்.
அண்ணா காலை வாங்கிட்டாரு பாருங்க. காலை அப்படியே எகிருதுங்க.
நல்லவனுக்கு வலது பக்கம் மச்சமக்கிறா ஆட்டு போடா டேய்.
இங்க பாரு.
இங்க பாருங்க, இல்ல பர்கூர் மாடு எவ்வளவு மாடு இருக்குது மட்டும் பாருங்க. பர்கூர் மாடு நாட்டு மாடு எல்லாமே கலந்து இருக்குது மக்கள். இதை பாருங்க, இது வந்து யாரும் வாங்கலேட்டுக்குது. அந்தாண்ட இருக்கிறாங்க. அங்க நம்ம போவாங்க பாருங்க. நம்ம எவ்வளவு இல்ல மாடு வாங்க நிறைய பேர் வந்துருக்குறாங்க மக்கள். இது எல்லாமே நாட்டு மாடு பாருங்க. இந்த பட்டி இருக்கிறது வந்து எல்லாமே நாட்டு மாடுங்க.
பாருங்க எவ்வளவு பெரிய கொம்பு வச்சுட்டு இருக்குது பாருங்க. இதெல்லாம் பெரிய கொம்பு வச்சுக்கிற மாடு. ஒரு மாட்டு கொம்பையும் பாருங்க எப்படி இருக்குது மட்டும் பாருங்க. கொம்பு மட்டும் மாடு அப்படியே பயங்கரமா இருக்குதுங்க. எல்லா மாடும் அப்படியே கோவத்துல இருக்குது. இங்க பாருங்க மாடு மட்டும் கொம்பு மட்டும் பாருங்க அப்படியே குத்தி கிழிச்சிட மாட்டேங்குது. இதுல இருக்கிற மாடுலாம் பாருங்க கொம்பே இல்லை, எல்லாம் க கண்ணு எல்லாம் குட்டி கண்ணாட்டுக்குது. இதுல இருக்கிறலாம் நல்லா பெரிய பெரிய கொம்பு வச்சு பெரிய பெரிய மாடா இருக்குது எல்லாமே. பர்கூர் மாடு சந்தையில பாருங்க எவ்வளவு மாடு இருக்குதுங்க. இங்க பாருங்க நிறைய மாடு இங்கதான் நல்லா பட்டியல பாருங்க எவ்வளவு மாடு இருக்குதுன்னு. பட்டி பூரா பாருங்க எல்லாம் பர்கூர் மாடே தான், ஃபுல்லா பர்கூர் மாடு. பாருங்க எவ்வளவு மாடு இருக்குதுன்னு, ஃபுல்லா பர்கூர் மாடு தான். பாத்தீங்கன்னா ஒன்லி பர்கூர் மாடு மட்டும்தான், நாட்டு மாடு எதுவுமே இருக்காது. வெறும் ஃபுல்லா பர்கூர் மாடு மட்டும்தான் இருக்கும். நம்ம உள்ள போய் சுத்தி காட்டுறோம் பாருங்க, பர்கூர் மாடு மட்டும்தான் இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்க. பர்கூர் மாடு சந்தையில கூட்டத்தை மட்டும் பாருங்க எவ்வளவு கூட்டம்னு பாருங்க. பர்கூர் மாடு கூட்டம் மட்டும் பாருங்க. நம்ம உள்ள போனோம்னா அவ்வளவுதான், எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு பாருங்க. அக்கா, உங்க பேரு?
அண்ணா என் பேர் சேகருங்கண்ணா.
மாடு எங்க இருந்து ஓட்டிட்டு வரீங்க?
அண்ணா மாடு பர்கூர் மலையிலேருந்து ஓட்டிட்டு வரேங்க.
பர்கூர்ல இருந்து ஓட்டிட்டே வரீங்களா?
ஓட்டிட்டு நடந்து ஓட்டிட்டு வரேங்கண்ணா.
ஓட்டு நடந்து எத்தனை நாள் ஆகும்?
ஆமாங்க. என்னங்கண்ணா? அண்ணா நாலு நாள் ஆகுங்கண்ணா.
எத்தனை நாள் ஆகும்? நாலு நாள் ஆகுமாண்ணா?
ஆ கர்நாடகால இருந்து ஓட்டி வரேங்க. நாலு நாள்.
மலையில இருந்து இங்க வரையும் ஓட்டு வந்துருவீங்க நாலு நாளா.
ஆ நாலு நாள் ஓட்டி நடந்து ஓட்டிட்டு வந்து இங்கே விற்பாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இப்போ வந்து மாடு சந்தை போற முன்னாடி வந்துருவீங்களாண்ணா?
இல்லைண்ணா சந்தை இன்னைக்கு திங்கக்கிழமை நைட்டே இங்கே வந்துருங்க. செவ்வாய்க்கிழமையிலேருந்து சந்தைங்க.
செவ்வாய்க்கிழமை சந்தைங்களா?
ஆமாங்க ஆமாம் ஆமாங்க.
திங்கக்கிழமை நைட்டே வந்துருவீங்க.
திங்கக்கிழமை நைட்டு இங்கே வந்துருவோம். நாலு பட்டி.
நைட்டு வந்து பட்டியெல்லாம் போட்டுருவீங்க எல்லாமே.
ஆமாங்க பட்டி குழந்தைங்க போட்டுருவோங்க.
எல்லாம் போட்டு மாடு அடை- மாடு அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க எல்லாமே.
ஆமாங்க திங்கக்கிழமை நைட்டில் மாடு இங்கே அடிக்க ஆரம்பிச்சிடும்.
இது ஓகே.
செவ்வாய்க்கிழமை காலையில வியாபாரம் ஆகும். சரிங்க.
இப்போ வந்து எவ்வளோண்ணா ரேட்ல விற்கிறீங்க?
ஆனா கண்ணுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஜோடி முப்பதாயிரம் முப்பத்தாயிரம் இப்படி வித்துருக்காங்க.
அந்த மாதிரி.
மாடுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு முப்பது இப்படி மாடு பொறுத்து போயிட்டு இருக்கணும். கறி பொறுத்து.
ஓகே. இப்போ வந்து மழை வரனால மட்டும் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும்.
மழை ம- மழைனால இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் சாயங்காலம் டல்லா இருக்கு.
வியாபாரம் கொஞ்சம் மழை வரலைன்னா நல்லா வியாபாரம் ஆகும்.
ஆமாங்க. மழை வரலைன்னா கொஞ்சம் நல்லா வியாபாரம் ஆயிருக்கும். சாயங்காலம் கண்ணுங்க வித்துருக்கும். ஆமாங்க.
ஓகே.
மருகூர் மலை மாடு கண்ணு இந்த மாதிரி எது வேணாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
எல்லாம் எல்லா மாடும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
உங்க ஃபோன் நம்பர்னா?
ஃபோன் நம்பர் எண்பத்தி ஏழுங்கண்ணா எழுபத்தி எட்டு எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுங்க.
ஆ எழு இப்போ வந்து எத்தனை வருஷமா இங்க போட்டுருக்கீங்க?
ஆனா நான் பத்து பத்து வருஷமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. பத்து வருஷம் வியாபாரம் பண்ணிட்டு வருஷம் வருஷம் கண்டிப்பா வந்துருங்கண்ணா.
பத்து வருஷமா வியாபாரம் பண்றீங்க. வருஷம் வருஷம் கரெக்டாக வந்துடுவீங்க?
கம்பல்சரி இருக்க மாட்டேங்க.
கண்டிப்பா வந்துடுவீங்க.
ம் சரிங்க.
ஓகேண்ணா. குருநாதன் என்ன ஸ்பெஷலு?
ஆனா குருநாசாமி கோயில் என்ன பிரச்சனை, குதிரைங்க, மாடு, மலை மாடு, அப்புறம் ஆமாண்ணா இந்த மாதிரி ஃபேமஸுங்க எல்லாமே.
குதிரை, மலை மாடு எல்லாமே. ஓகே.
ஆமாங்க. எங்க எங்க இருக்கிற எல்லா இதுக்கு ஊருக்கும் குருநாசாமி கோயில்னா ஒரு நம்ம இந்த அந்தியூர் ஏரியாவுக்கு ஒரு பெரிய திருவிழான்னு வச்சுங்களேன்.
பெரிய திருவிழா
பெரிய திருவிழா இதுதான் குருநாசாமி கோயில் தாங்கண்ணா. அதை விட்டா இந்த ஏரியாவில் பெரிய திருவிழா எதுவும் இல்லைங்க. சரிங்க, சரி, நன்றிங்க.
உள்ள பர்கூர் மாடு தான் எல்லாமே. நம்ம இது மேல இருந்து பார்த்தா வந்து உள்ள வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஃபுல்லா பாருங்க, அப்படி பர்கூர் மாடு எல்லாம் நிறைய வச்சுக்கிறாங்க. பன்னெண்டு பேட்டி எடுத்திருப்போம். இப்ப வந்து மழை பெஞ்சாலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வியாபாரி வரல வாங்குறதுக்கு.
மழை பெய்யாம இருந்தா காலையில இருந்து கூட்டமா இருந்துச்சு. எல்லாம் மாடு பாருங்க, எல்லாம் பயங்கரமா இருக்குது. பாருங்க ஃபுல்லா மாடு, எவ்வளவு மாடு இருக்குன்னு மட்டும் பாருங்க. பாருங்க ஃபுல்லா எவ்வளவு மாடு இருக்குது. எல்லாம் எல்லாம் பர்கூர் மாடு, மைசூர் மாடு, எல்லாம் எல்லா ஊர்ல இருந்துமே வருது மாடுலாம். பாருங்க ஃபுல்லா எவ்வளவு மாடு இருக்குது. எல்லாம் சேறு சேருமாவே இருக்குது ஃபுல்லா. பாருங்க மாடு மட்டும்.
எவ்வளவு கேளு.
தேவையான சலங்கை கயிறு எல்லாமே வச்சுக்கிறாங்க கடையில. இந்த லைனே பூரா பாத்தீங்கன்னா அதுதான் இருக்கும். எல்லாமே வச்சுக்கிறாங்க. தேசிய கொடி கலர்ல வச்சுக்கிறாங்க பாருங்க. எல்லாமே இருக்குது. இந்த லைனே பூரா அதுதான். இங்க பாருங்க மாடு ரொம்ப பிரச்சனை பண்ணுது, என்ன பண்ணுதுன்னு தெரியல. நம்ம பேட்டி கொடுத்தா பாத்தீங்களா, ஒரு மாடு தான் இங்கேயே படுத்துக்கிச்சு, எந்திரிக்க மாட்டேங்குது.
ನೋಡಿ ನೀನು.
மாடு பார்த்தா நெவரவே மாட்டேங்குது.
நோடு நோடு அப்படிங்கிறோம். நான் கொடுத்தது எங்கிட்டயும் ஏமாத்துறியா அப்படிங்கிறோம்.